Welcome to Tamil Cinewoods. நடிகர் பிரபாஸ் அவர்களுடைய இருபத்தி ஐந்தாவது திரைப்படமான ஸ்பிரிட் திரைப்படத்தில் மிருணாள் தாகூர், ராஷ்மிகா மந்தனா, கீர்த்தி சுரேஷ்னு மூன்று ஹீரோயினை நடிக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த திரைப்படம் இயக்குனர் சந்தீப் ரெட்டி இயக்கத்தில் பிக்கஸ்ட் பேனிந்தியன் படமாக உருவாக போகுது. இந்த படத்துடைய ஷூட்டிங் இந்த வருடம் டிசம்பரில் தொடங்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஹிந்தியில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற வார் திரைப்படத்துடைய சீக்குவலை படக்குழு எடுக்கிறாங்க. இந்த படத்தில் ஹிருத்திக் ரோஷன், என்டிஆர் ஹீரோ வில்லனா நடிக்கிறாங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் ஏப்ரல் மாதம் தொடங்க போறதாகவும் ஐம்பது நாள் இந்த திரைப்படத்துடைய முக்கியமான ஷூட்டிங்கை படக்குழு எடுக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த திரைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சம்மர் ஸ்பெஷலாக பிக்கஸ்ட் பேனிந்தியன் படமா ரிலீஸ் ஆக போகுது. நடிகர் கார்த்தி அவர்களுடைய இருபத்தி ஏழாவது திரைப்படத்தில் முக்கியமான ரோல்ல ஸ்ரீதிவ்யா நடிக்கிறதா படக்குழு தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படம் நைன்டி சிக்ஸ் திரைப்படத்தை இயக்குனர் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி அரவிந்த் சாமி முக்கிய ரோலில் நடிக்கிறாங்க. ஸ்ரீதிவ்யா கார்த்தியோடைய தங்கையை இந்த படத்தில் நடிக்கிறாங்க. நடிகர் கவின் அவர்களுடைய ஸ்டார் திரைப்படத்துடைய புதிய கிளிப்ஸ் வீடியோவை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படம் இளன் இயக்கத்தில் கவின் ஹீரோவா நடிக்கிறாங்க. யுவன் சங்கர் ராஜா இசையமைப்பில் இந்த திரைப்படம் உருவாயிருக்கு. இந்த படம் சம்மர் ஸ்பெஷலாக தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. அஜித் அவர்களுடைய விடாமுயற்சி திரைப்படத்துடைய முக்கியமான ஷூட்டிங் அப்டேட் வெளியாயிருக்கு. விடாமுயற்சி திரைப்படத்துடைய இருபத்தி ஐந்து நாள் ஷூட்டிங்கை மீண்டும் படக்குழு அஜர்பைஜானில் போய் எடுக்க போறாங்களாம். தற்போது அஜித் அவர்கள் பைக் ரைடில் ஈடுபட்டு இருக்கார். இந்த படத்தில் ஹீரோனா நடிக்கிற திரிஷா அவர்களுடைய கால் ஷீட் ஃபுல்லாகவே முடிஞ்சும் படக்குழு இன்னும் அவங்களுடைய கால் ஷீட்டை கேட்டிருக்காங்களாம். தற்போது திரிஷா பல படங்களை பிஸியாக நடிச்சிட்டு இருக்கிறதுனால விடாமுயற்சி திரைப்படத்துக்கு கூடுதலாக கால் ஷீட் கொடுக்க முடியலையா. அதனால தான் இந்த படத்தோடைய ஷூட்டிங் தள்ளி போயிருக்கிறதாகவும் ஏப்ரல் இறுதியில் படக்குழு அஜர்பைஜான் போய் இந்த படத்துடைய முக்கியமான ஷூட்டிங் எடுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. படத்தை தீபாவளி ஸ்பெஷலாக ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் படக்குழு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. மேற்குள்ள இந்த திரைப்படத்துடைய ஃபுல் ஷூட்டிங் அஜித் முடிக்கிற ஐடியாவில் இருக்கிறதாவும் தகவல் வெளியாயிருக்கு. அல்லு அர்ஜுன் அவர்களுடைய அடுத்த படத்துடைய முக்கியமான அப்டேட் அவருடைய பிறந்தநாள் ஸ்பெஷலாக ஏப்ரல் எட்டாம் தேதி படக்குழு வெளியிட போறாங்க. இந்த திரைப்படத்தை தமிழ் இயக்குனர் அட்லி இயக்கத்தில் அனிருத் இசையமைக்க போறாங்க. இந்த படத்துல அல்லு அர்ஜுனுக்கு பேரா நடிகை திரிஷா அவர்களை நடிக்க வைக்கிற ஐடியால படக்குழு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கிறதாவும் கால்ஷீட் பிரச்சனை காரணமா திரிஷா அவர்கள் இந்த திரைப்படத்தில் இன்னும் கமிட் ஆகலையா. ஒருவேளை திரிஷா இந்த படத்துல நடிக்காம போனா சமந்தா அவர்கள் இந்த படத்துல ஹீரோனா நடிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாவும் இந்த திரைப்படத்தை சன் பிக்சர் கீதா ஆர்ட் இணைந்து தயாரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாவும் ஏப்ரல் எட்டாம் தேதி அல்லு அர்ஜுன் பிறந்தநாள் ஸ்பெஷலாக இந்த படத்துடைய அதிகாரப்பூர்வ அப்டேட்டை படக்குழு வெளியிட போறாங்க. இந்த படம் அல்லு அர்ஜுன் அவர்களுடைய பதினெட்டாவது திரைப்படமா மிகப்பெரிய பிக்கஸ்ட் பேனிந்தியன் படமா உருவாக போகுது. நடிகர் ரஜினி அவர்களுடைய நூத்தி எழுபத்தி ஒன்னாவது திரைப்படத்துடைய டைட்டில் டீசரா படக்குழு ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி வெளியிட போறாங்க. இந்த நிலையில் இந்த படத்துடைய டைட்டில் அப்டேட் வெளியாயிருக்கு. இந்த படத்துக்கு படக்குழு ஈகிள்னு டைட்டில் வச்சிருக்காங்களாம். ஏற்கனவே இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் படத்தில் ஈகிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல வரும். அந்த வகையில் இந்த படத்துக்கு ஈகிள்னு லோகேஷ் கனகராஜ் படக்குழு TITLE வச்சிருக்காங்க. இதனால இந்த படம் எல்சியூ சம்பந்தமாக எல்சியூ கனெக்ட் நிறைந்த ஒரு படமாக உருவாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. thalapathy vijay தற்போது அவருடைய தி கோட் திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்கில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கார். இந்த படத்தை முடிச்சுட்டு அடுத்தபடியாக thalapathy vijay அவர்கள் அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படத்தில் நடிக்க போறார். இது விஜயோடைய இறுதி திரைப்படமாக இருக்க போது இந்த படத்தை ஹச் வினோத் இயக்க போகிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஹச் வினோத் விஜய்க்கு ஒரு பயங்கர மாசான பொலிட்டிக்கல் த்ரில்லர் கதையை சொல்லி ஓகே பண்ணி வச்சிருக்கிறதாவும் இந்த திரைப்படத்துடைய அதிகாரப்பூர்வ அப்டேட் விஜய் அவர்களுடைய பதினாலு ஸ்பெஷலாக படக்குழு தரப்பிலிருந்து வெளியிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்தை தெலுங்கு தயாரிப்பு நிறுவனமான டிவிவி என்டர்டெய்னர் நிறுவனம் மிகப்பெரிய பொருள் செலவில் தயாரிக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ குறித்து உங்கள் கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இந்த பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.